அன்பான மக்களே, நம்ம எதிர்பார்த்தது தாங்க நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? லட்சுமி பிரியா வின் பண்ணிட்டாங்க சி அவார்டு. ஏன்னா போன வருஷம் வின் பண்ணியிருந்தாங்க, இந்த வருஷம் நம்ம ஃபேன்ஸ்லாம் சும்மா தெறிக்க விட்டாங்களே, நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு இவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு. அவங்க முறைப்படி அனௌன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆறு மணிக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆறு மணிலேருந்து ஒரு ஆறரை மணி வரை பார்த்தேன், வரல. சரி எப்போ வருதோ தெரியலையே அப்படின்ட்டு அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மணிக்கு அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க போல். செம்ம சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது. லட்சுமி பிரியா அவார்டு வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதாவது டெலிவிஷனில் ஃபேவரட் ஹீரோயினி, எவ்வளோ பெரிய விஷயம், டஃப்பு. நிறைய பேர் காம்படிஷனில் இருந்தாங்க, எல்லாருமே வந்து தூக்கி சாப்பிட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஃபேன்ஸ், Vika ஃபேன்ஸ் வந்து சும்மா தெறிக்க விட்டாங்க. அவங்க ஓட் பண்ணதுனால மட்டும்தான் இந்த மாதிரி வின் பண்ண முடிஞ்சது. பரவாயில்ல, சூப்பரில். போன வருஷம் வின் பண்ணாங்க, இந்த வருஷம் வின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது வின் வின் பண்ணது. அவங்க அதாவது லட்சுமி பிரியா வின் பண்ணது செம்ம ஹாப்பி. நான் நினச்சேங்க, எனக்கு டவுட்டாக இருந்தது. என்னென்னா நம்ம ஓட் பண்ணியிருந்தோம், ஆனால் இவங்களோட காம்படிஷனில் இருந்தவங்க எவ்வளோ பெரிய நிறைய பேர் இருந்தாங்க, ஒரு ஏழு எட்டு பேர்கிட்ட இருந்தாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம பொண்ணு வின் பண்ணிருச்சு. நமக்கு பிடிச்சவங்க ஏதாவது ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்தது அப்படின்னா அதை நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம் இல்லையா? அது மாதிரி லட்சுமி பிரியா வின் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து ரெண்டாவது முறை வின் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறதான். சூப்பரில் செம்ம லேட்டாக வந்து கிடச்சிருக்குங்க இந்த நியூஸு. சூப்பர்.